வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். ஜஸ்ட் பிகாம் முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா, இல்ல ஹையர் ஸ்டடீஸ்ல எம்காமோ இல்ல எம்பிஏ முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா, இந்த மாதிரியான ஃபுல் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோல நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ வரையுமே ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அதாவது பிகாம் எடுத்தா பேங்க் ஜாப் ஈஸி, பிகாம் எடுத்தவங்களுக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பிகாம் எடுத்தாதான் பேங்க்ல வந்து ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி கூட மென்ஷன் பண்ணி வந்து கேக்குறாங்க. சோ இந்த மாதிரியான ஒப்பீனியன்லாம் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறப்ப ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. சோ பிகாம் எடுக்கலாமா வேணாமா, எடுத்தா என்ன மாதிரியான பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாம், முக்கியமா பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா பிகாம் டிகிரி வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா, பிகாமோட சிலபஸ்க்கும் பேங்க் எக்ஸாம்ல முக்கியமா இந்த மேனேஜருக்கான அந்த எக்ஸாம்க்கான சிலபஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா, சேலரியில எந்த ரேஞ்சில வந்து நம்மளுக்கு கிடைக்கும், டைரக்டா மேனேஜர் ஆக முடியுமா, ஏதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுமா, எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கலாமா, இந்த மாதிரியான ஃபுல் ஐடியா வந்து கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பிகாம் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிகாம் முடிச்சுட்டு பேங்க் ஃபீல்ட்ல போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிகாம் எடுத்தவங்க பேங்க் மேனேஜர் ஆகலாமா அந்த கொஸ்டினுக்கான பதில் வந்து நம்ம பார்த்தலாம். கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். பிகாம் அப்படின்னு எந்த ஒரு டிகிரி எடுத்தவங்க வேணாலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா பேங்க் மேனேஜருக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா பேங்க் மேனேஜர் ஆகிறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு உங்களுக்கு நார்மலா பார்த்தோம் அப்படின்னா. அது மட்டும் இல்லாம இன்னொரு டீட்டெயிலும் நான் இங்கேயே வந்து ஷேர் பண்ணிடுறேன். அதாவது பேங்க் மேனேஜர் பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் பேங்க்ல டைரக்டா எந்த ஒரு பேங்க்லயுமே மேனேஜருக்கான வேகன்சி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட போஸ்டிங் வந்து நீங்க ட்ரை பண்ணிட்டு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போயிட்டு அடுத்தடுத்து ப்ரமோஷன் தான் மேனேஜர், சீனியர் மேனேஜர் இந்த மாதிரிலாம் வந்து உங்களால ஆக முடியும். இது பிகாம் டிகிரி இல்ல, நீங்க எந்த ஒரு டிகிரி எடுத்திருந்தாலும் டைரக்டா மேனேஜர் வந்து கவர்மெண்ட் பேங்க்ல ஆக முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மூலியமா தான் ஆக முடியும் உங்களால. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரமோஷன், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் உங்களோட நாலேஜ், அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிராக் பண்ற மாதிரி இருக்கும். அந்த பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். சோ ஃபர்ஸ்ட் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலா இருக்க போஸ்டிங்க்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்கு உங்களுக்கு. ஒன்னு நீங்க பிஓ எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்ல எஸ்ஓ எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆவரேஜான மெத்தட் தான் உங்களுக்கு. பிஓ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல பிஓ இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஓ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஆபீசர் ஸ்கேல் ஒன் அப்படிம்பாங்க. எஸ்பிஐல பிஓ அப்படிம்பாங்க உங்களுக்கு. ஐபிபிஎஸ் அப்படின்னா உங்களுக்கு ஒரு centralised bank exam, Canara bank, I O B, Indian bank, இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் மூலியமா ஃபில் பண்றாங்க உங்களுக்கு. சோ இதுல வந்து கிளர்க், பிஓ, எஸ்ஓ இந்த மாதிரியான வேகன்சில வரும். கிளர்க்குக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், பிஓக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் வந்து கேட்பாங்க. ரொம்ப ப்ரோக்ராமிங்லாம் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பேசிக்கா கம்ப்யூட்டரோட நாலேஜ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படின்னா இது ரூரல் ஏரியால இருக்கும்ல பேங்க். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க், இந்த மாதிரி சோ இவங்கெல்லாம் இவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படிங்கிற ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் மூலியமா ஃபில் பண்றாங்க. சோ இதுல office assistant, officer scale one, scale two, scale three இந்த மாதிரியான வேகன்சிலாம் வரும் உங்களுக்கு. இதுல ஆபீசர் ஸ்கேல் ஒன் அப்படிங்கிறது பிஓக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் உங்களுக்கு. சோ இதுக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஆபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிளரிக்கலுக்கு ஈக்குவலான போஸ்டிங், இதுக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாம எஸ்பிஐ, எஸ்பிஐல பிஓக்கான வேகன்சி தனியாவே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம எஸ்பிஐல ஜூனியர் அசோசியேட் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வந்து இது கிளர்க்கலுக்கு ஈக்குவலான வேகன்சி உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனி டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிளர்க்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பிஓவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோ பிகாம் முடிச்சுட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். எந்த வித ஹையர் ஸ்டடிஸ்மே தேவையில்லை உங்களுக்கு. இதுவே அடுத்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஹையர் ஸ்டடிஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். பட் இந்த மெத்தடை யூஸ் பண்றீங்க அப்படின்னா, அதாவது பிஓ யூஸ் பண்ணி ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா அடுத்து எந்த ஒரு ஹையர் ஸ்டடிஸ்மே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு பிகாம் மட்டும் முடிச்சுட்டு கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் இருந்து நீங்க பேங்க் எக்ஸாமுக்கு உங்க ப்ரிப்பரேஷன் இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்து வர பிஓ எக்ஸாம் வந்து கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ பிகாம் முடிச்சுட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா ஒன்னு ஐபிபிஎஸ் பிஓ ட்ரை பண்ணி பாருங்க, இல்ல ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில வர ஆபீசர் ஸ்கேல் ஒன் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, இல்ல எஸ்பிஐ பிஓ வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இதுல ஐபிபிஎஸ் பிஓக்கும் எஸ்பிஐ பிஓக்கும் எந்தவித ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்க மாட்டாங்க. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் ஆபீசர் ஸ்கேல் ஒன்னுக்கு ஒன் இயர் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், அதாவது பிகாம்ல நம்ம படிக்கிற சிலபஸ்க்கும், ஏன்னா பிகாம்ல ஒரு சில ஸ்ட்ரீம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பேங்கிங் இன்சூரன்ஸ், பேங்கிங் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கு. சோ இவங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கிராக் பண்றது ஈஸியா, இல்ல இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அப்படிலாம் எந்த ஒரு ப்ரிஃபரன்ஸுமே கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. உங்களுக்கு பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் சிலபஸ்ல ஒரு ஆறு டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டிடியூடு, இங்கிலீஷ், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பேங்கிங் ரெலவெண்டான கொஸ்டின், பினான்சியல் அவேர்னஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும். பிளஸ் கம்ப்யூட்டர் டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவேர்னஸ், ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்தவரையும் ஸ்டாட்டிக் ஜிகே, அது மட்டும் இல்லாம கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டுல இருந்துமே கொஸ்டின் வரும் உங்களுக்கு. சோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த ஆறு டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்கனால உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க பிகாம் எடுத்தா ஈஸியா கிளியர் பண்ணிடலாம், பிகாமோட சிலபஸ்க்கு அப்படியே மேட்சா இருக்கும் அப்படிங்கிறதா இல்ல. சொல்லப்போனா எந்த ஒரு டிகிரிக்குமே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சால இருக்கவே இருக்காது உங்களுக்கு. பிகாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா முக்கியமா இந்த பேங்கிங் ரெலவெண்டான ஸ்ட்ரீம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த பினான்சியல் அவேர்னஸ் டாபிக்ல கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க வாங்கலாம். அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிமினர்ல பினான்சியல் அவேர்னஸ் டாபிக்லாம் வராது, மெயின்ல மட்டும் வந்து பினான்சியல் அவேர்னஸ் டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. அதுவும் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட்லாம் கொடுத்திருக்க மாட்டாங்க உங்களுக்கு. சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. பட் எந்த வித ப்ரிஃபரன்ஸோ அல்லது அல்லது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிகாம்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீமோ இல்ல பிகாம்ல ஒரு ஜெனரல் ஸ்ட்ரீமோ எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே பேங்க் ஜாப்க்கு சிலபஸ்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை உங்களுக்கு. நீங்க எப்படி எஃபர்ட் போறீங்க, ரீசனிங் டாபிக் எப்படி படிக்கிறீங்க, ஆப்டிடியூட் டாபிக் எப்படி படிக்கிறீங்க, இங்கிலீஷ் எப்படி படிக்கிறீங்க, எப்படி ரெகுலரா பிராக்டிஸ்ல இருக்கீங்க, ஏன்னா எல்லாத்துலயுமே செக்ஷனல் டைமிங் இருக்கு, செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம கேட்டகரி வைஸ்ல வேகன்சி போடுவாங்க உங்களுக்கு, ஏரியா வைஸ்ல வேகன்சி போடுவாங்க உங்களுக்கு. சோ இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன சூட்டா இருக்குமோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓரளவு தான் படிக்க முடியும் அப்படின்னா நீங்க கிளரிக்கல் ரேஞ்ச் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. கிளரிக்கல் ஒரு ஆவரேஜா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேல இருக்கும் சேலரி. இல்ல நீங்க பிஓ எனக்கு முடியும், என்னால முடியும், எனக்கு ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் போகணும் அப்படின்னா பிஓ ட்ரை பண்ணா ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தாயிரத்துக்கு மேல ஆவரேஜா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அலவன்ஸோட கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேல இருக்கும். அது எஸ்பிஐ எல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஹையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சோ இப்போ வந்து நம்ம செகண்ட் மெத்தடுக்கு வந்து நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்த்தாச்சு. சோ செகண்ட் மெத்தட் பொறுத்தவரையும் நீங்க ஜஸ்ட் பிகாம் மட்டும் படிச்சிருந்தா பத்தாது. அடுத்து ஹையர் ஸ்டடிஸ் வந்து நீங்க பண்ணணும். ஹையர் ஸ்டடிஸும் நீங்க எம்காம்லாம் வந்து படிக்காதீங்க, எம்பிஏ வந்து நீங்க படிங்க. சோ எம்பிஏலையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க எம்பிஏ ஜென்ரலோ இல்ல அதர் ஸ்ட்ரீம்ஸோ வந்து சூஸ் பண்ணாதீங்க. எம்பிஏல ஹெச்ஆர், பினான்ஸ், மார்க்கெட்டிங் இந்த மூணு ஸ்ட்ரீம்ல ஏதாவது ஒண்ணு வந்து எடுத்துக்கோங்க நீங்க. சோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வரும். ஸ்பெஷலிஸ்ட் ஆபீசர் அப்படிம்பாங்க. ஐபிபிஎஸ் கீழே இந்த எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வரும். சோ இது கீழே H R officer, I T officer, marketing officer, treasury manager இந்த மாதிரி நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில இந்த ட்ரெஸரி மேனேஜர் அப்படிங்கிற வேகன்சி வரும். ஆபீசர் ஸ்கேல் டூ கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா. சோ இதுக்கு எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹெச்ஆர் பர்சனல் ஆபீசர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்ல எம்பிஏ பினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி கீழே ஆபீசர் ஸ்கேல் டூ கீழே ட்ரெஸரி மேனேஜர் அப்படிங்கிற வேகன்சி வந்து அது வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. இதுவே எம்பிஏல மார்க்கெட்டிங் இல்ல எம்பிஏக்கு ஈக்குவலா இருக்க அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் கூட வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். சோ இதுல நீங்க மார்க்கெட்டிங் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ் எஸ்ஓக்கு கீழே மார்க்கெட்டிங் ஆபீசர் அப்படிங்கிற வேகன்சி வரும். ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில ஆபீசர் ஸ்கேல் டூ கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் ஆபீசர் அப்படிங்கிற வேகன்சி வரும் உங்களுக்கு. சோ உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எஸ்பிஐலையும் எம்பிஏ முடிச்சவங்களுக்கு, முக்கியமா இந்த எஸ்ஓல எம்பிஏ முடிச்சவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி இன் டெப்தா வந்து எஸ்பிஐ எஸ்ஓ பத்திய ஒரு இன் டெப்த் வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். சோ நீங்க பிகாம் முடிச்சுட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு மெத்தட்ல ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா ஆகணும் அப்படின்னா பிகாம் முடிச்சுட்டு பிஓ போஸ்டிங் ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல எனக்கு ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் முடிச்சுட்டு நான் ட்ரை பண்றேன், ஒரு டெக்னிக்கலா போகணும், படிச்சது ரெலவெண்டா போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா எம்பிஏல ஹெச்ஆர், மார்க்கெட்டிங், பினான்ஸ் இந்த மாதிரி வந்து உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. சோ இந்த வீடியோ கண்டிப்பா பிகாம் முடிச்சுட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ், என்னென்ன பண்ணலாம், ஆக முடியுமா ஆக முடியாதா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கிளாஸ்மேட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான வீடியோலாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.